இன்றைய நாளில் உணவகங்கள் வைத்து நடத்துகிற அனைவருக்காகவும் ஜெபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா உணவகங்கள் நடத்துகின்ற அனைத்து நபர்களையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் உமது ஆசையால் அவர்களை நிரப்பியருளும் செய்கிற பணியில் நல்லதொரு பாதுகாப்பையும் பொறுப்புணர்வோடு அவர்கள் உழைக்கும் மனதையும் தந்தருளும் நேர்தாமே அவர்களின் பொருளாதார தேவைகளில் உடனிருந்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் உமை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப்பெறுக உமது ஆட்சி வருக உமது திருப்புள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமீன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்